அப்படியே சூரியனுக்கு சென்று விடுகிறார்கள். சூரியனுக்கு சென்று விடுகிறவர்களுக்கு இது கடைசி பிறவி. வீட்டிலே அவர்கள் இறந்த இடத்திலே தினமும் சூடம், ஒரு சொம்புல தண்ணி, முடிஞ்சா பலகாரம், சாயங்காலம் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாமல் பார்த்து கொண்டே வர வேண்டும் அப்படின்னு சொல்றோம். மொத்தமா 2 மாசம் அடப்புனா ஒரு 60 நாள் கழிச்சு ஒரு 60-70 சூடம் மொத்தமா ஒரே இடத்துல சூடத்தை ஏற்றி அவர்களுக்கு பிண்டம் பிடித்து வழிபாடு பண்ணி வழிபட்டு வந்தால் அவருடைய ஆன்மாவும் சாந்தியாகும், நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு தாய் தந்தை 2 பேரும் வேற வேற திதியில இறக்குறாங்க. இப்ப தாய் தந்தைக்கு ஒரே நாள்ல கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே நாள்ல கொடுக்க கூடாது. எள் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அதனுடைய வாசனை அவருடைய வயிற்று பசியை தீர்க்கும் அப்படிங்கிறோம்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Vennila காணாம போகல, காணாமல் ஆக்கப்பட்டிருக்கா. To dismiss this baseless petition.
அவர்தான் நம்மள மொத்தமா அவமானப்படுத்த முடிவு பண்ணிட்டாரு.
சட்டம் தான் அடிப்படை, ஆனா நீதி அதுக்கும் மேல.
आज तुमच्यासोबत एक गोष्ट शेअर करणार आहे. मी आणि अभिजित एका गुप्त रिलेशनशिपमध्ये होतो आणि त्याचं कारण म्हणजे होतं की आमची फॅमिली, घरच्यांना आमच्या लव्ह मॅरेज एक्सेप्टच नव्हतं. इन फ्युचर आम्ही एकत्र येऊ का नाही ह्याची आम्हाला सतत काळजी वाटायची. तर मग माझ्या फ्रेंडला मी माझ्या सगळ्या गोष्टी सांगितल्या, तर मग तिने मला सांगितलं की ॲस्ट्रॉलॉजिस्ट पल्लवीजी यांचा तू सल्ला घे. आणि मग मी ॲस्ट्रोटॉकवरती त्यांच्याशी चॅट केली. बर्थडेटनुसार त्यांना माझ्या सगळ्या गोष्टी ऑटोमॅटिकली समजल्या. त्यानुसार मग त्या मला उपाय सांगत गेल्या. मग मी ते उपाय केले आणि फॅमिलीनी आमच्या विचारांशी जुळवून घेतलं. पल्लवीजींनी सांगितलं होतं त्या कालावधीत आमचं लग्न झालं. तर तुम्ही पण ॲस्ट्रोटॉकवरती जाऊन तुमचे प्रॉब्लेम ॲस्ट्रॉलॉजिस्टला सांगू शकता, कारण पहिली चॅट तुम्हाला फ्री असणार आहे. तर तुम्ही तुमचे प्रॉब्लेम ॲस्ट्रोटॉकवरती शेअर करू शकता.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ராஜநிலை ஜோதிட சேனலின் அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவணாகிய என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் வாய்ப்பளித்த திரு ராஜநிலை ஜோதிட ஆசான் ராஜசேகர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தனிஷ்டா பஞ்சமி, அதாவது ஒருத்தர் இறந்த உடனே இந்த அடைப்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அடைப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 27 நட்சத்திரத்துல 14 நட்சத்திரங்களிலே இறந்தவர்கள் அப்படியே சூரியனுக்கு சென்று விடுகிறார்கள். சூரியனுக்கு சென்று விடுகிறவர்களுக்கு இது கடைசி பிறவி அப்படின்னு சொல்றது. இந்த சந்திரனுக்கு செல்லக்கூடிய நட்சத்திரம் 13. இந்த 14ல 13 நட்சத்திரத்தில இறந்தவர்கள் சந்திரனுக்கு செல்கிறார்கள். அந்த சந்திரனுக்கு செல்கிறவர்கள் திரும்பி மீண்டும் பிறவி எடுக்கிறார்கள். அவர்களுக்கு மறுஜென்மம் உள்ளது, ஜென்மா உள்ளது அப்படின்னு சொல்றோம். இந்த ஜென்மா இருக்கிறவர்கள் மேல போக மாட்டாங்க. அவர்கள் ஆள் பல கால அளவுகள் இருந்து இருக்குது. தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். இதை வார்த்தைகளிலே தனிஷ்டா அப்படின்னா அது அவிட்ட நட்சத்திரத்துக்கு தனிஷ்டா அப்படிங்கிற பேரை கொடுக்குறோம். இதுல பொதுவா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களிலே இறந்தவர்களுக்கு 6 மாசம் அடைப்பு அப்படின்னு சொல்றது. 6 மாசம் அவர்கள் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது, எந்த ஒரு காரியங்களும் கலந்து கூடாது. திதி கொடுக்கலாம், நன்மைக்கு இருக்கலாம். 6 மாசம் வரைக்கும் அவர்கள் எங்கேயுமே பெருசா ஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது. 6 மாசம் வரைக்கும் வீட்டிலே அவர்கள் இறந்த இடத்திலே தினமும் சூடம், ஒரு சொம்புல தண்ணி, முடிஞ்சா பலகாரம், சாயங்காலம் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாமல் பார்த்து கொண்டே வர வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இரண்டாவது ரோகிணி, கார்த்திகை, உத்திரம் இந்த நட்சத்திரங்களிலே இறந்தவர்களுக்கு 3 மாதம் இதே மாதிரி அடைப்பு. அவர்கள் இருந்த வீடை அடைச்சிடணும், சாயங்காலம் தீபம் ஏத்தணும், அவங்க திரும்பி வந்துடணும். மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களிலே இறந்தவர்களுக்கு 2 மாசம் அடைப்பு அப்படிங்கிறது. இல்ல எங்க தாத்தா 80 வயதுல தான் இறந்தார், அவருக்கு அடைப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லையா அப்படின்னு கேட்டா, இறந்தவர்கள் உயிரோடு இருக்கிற மாதிரி குரல் கேட்கும். அடைப்பு இருந்தாங்கன்னா அவங்களால மேலேயும் போக முடியாது, கீழே வர முடியாது. மேல் உலகத்துக்கு சொர்க்கத்துக்கும் செல்ல முடியாது, அவர்கள் நரகத்துக்கும் செல்ல முடியாது. அப்போ அவர்கள் வந்து அவருடைய பிரசன்ஸ் நமக்கு தெரியும், அவர்கள் குரல் கேட்கும், நடக்கிற மாதிரி இருக்கும், அவங்க உயிரோடு ஆள் வந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம அந்த அடைப்புங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணா அவர்களுக்கு அவருடைய ஆத்மாவும் சாந்தியாகும், நம்மளுடைய வாழ்க்கையும் வளமாக இருக்கும். இப்ப இல்லை, என்னால இப்போ இட வசதி கம்மி, அவங்க இருந்தது ஒரு ஊரு, அவங்க இருந்தது ஒரு கிராமத்துல இருந்தாங்க, நாங்க இப்போ ஒரு 50-60 கிலோமீட்டர் இந்த பக்கம் இருக்கிறோம். தினமும் அவர்கள் இறந்த வீட்டுல என்னால சூடம் பத்த வைக்க கூடாது அப்படிங்கிற வருத்தங்களை பகிர்கிறார்கள். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, மொத்தமா 2 மாசம் அடப்புனா ஒரு 60 நாள் கழிச்சு ஒரு 60-70 சூடம் மொத்தமா ஒரே இடத்துல சூடத்தை ஏற்றி அவர்களுக்கு பிண்டம் பிடித்து வழிபாடு பண்ணி வழிபட்டு வந்தால் அவருடைய ஆன்மாவும் சாந்தியாகும், நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை. இந்த அடைப்புங்கிறது மறுபிறவி எடுத்து அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கான கால அளவு 2 மாசம் முடிஞ்சோன்னா மறுபிறவி எடுத்து வரலாம். இல்ல அதுக்கான காலகட்டம் வர வரைக்கும் அவங்களுக்கு மறுபிறவி எடுத்து வரலாம். இப்ப இறந்தவர்களுக்கு வந்து நம்ம வந்து திதி அப்படிங்கிறத கொடுக்குறோம். பிறந்ததுக்கு நட்சத்திரம், இறந்ததுக்கு திதி. ஏன் திதி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அமாவாசை ஒரு ஆளு வளர்பிறையிலே சஷ்டி திதியில இறந்திருக்காரு. உதாரணத்துக்கு வளர்பிறையிலே சஷ்டி திதி ஐப்பசி மாசம் இறந்திருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஐப்பசி மாசம் வளர்பிறையிலே சஷ்டி திதியில தான் திதி கொடுக்க அறிவுறுத்தப்படுகிறது. ஏன் அப்படின்னா பூமி சுத்தி கொண்டே இருக்கிறது, பூமி சுத்திக்கிட்டே இருக்குது. இறந்தவர்கள் வந்து ஒரு பக்கம் அப்படியே வேப்பரா நிக்கிறாங்க ஆவியா. இப்ப நம்ம வந்து இந்த பூமியுடைய ரொட்டேஷன்ல அந்த ஐப்பசி மாசம் தான் அவர்கள் இறந்தவர்கள் நம்மளை சந்திக்க வருகிறார்கள் அப்படின்னு சொல்றது. இப்போ ஒரு ஆடி மாசத்தை தேவர்களின் சாயங்கால பொழுது அப்படின்னு சொல்றோம். புரட்டாசியில திதி கொடுத்துட்டோம்னா எல்லா பாவமும் போயிரும்னு ஒரு கருத்து இருக்குது. பொதுவாவே இறந்த அந்த குறிப்பிட்ட நாள்ல திதி கொடுத்தாதான் சிறப்பு. ஒருத்தருக்கு தாய் தந்தை 2 பேரும் வேற வேற திதியில இறக்குறாங்க. இப்ப தாய் தந்தைக்கு ஒரே நாள்ல கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே நாள்ல கொடுக்க கூடாது. தாய் தந்தை அவங்க கணவன் மனைவினாலும் அவங்களுடைய வயிறு வேற, அவங்களுடைய உணவு வேற, அவங்களுடைய பழக்க வழக்கம் வேற, அவர் இறந்த நாள் வேற. சோ அவங்களுக்கு தனித்தனியாகத்தான் நீங்கள் திதிகளை கொடுத்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறோம். இப்ப தனிஷ்டா பஞ்சமி அப்படிங்கிற நாளை வந்து நிறைய பேர் கடைபிடிக்கதில்லை. அதை சரியா கடைபிடித்தால் அவர்களுக்கு அடுத்த பிறவியில உள்ளவங்களுக்கு, குடும்பத்துல பிரசன்ஸ்ல இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் தடை தாமதம் வர்றதுக்கு இந்த தனிஷ்டா பஞ்சமி கடைபிடிக்காததும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றது உண்மையான ஒரு ரீசன் தான். இந்த தனிஷ்டா பஞ்சமியில வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து இல்ல நாங்க கோயிலுக்கு வரும்போது எள்ளு தர்ப்பணம் கொடுக்குறோம். சிலவங்க அமாவாசை அமாவாசைக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை அமாவாசை எனக்கு இறந்த டைம் தெரியாது முன்னோர்களுக்கு, எங்க அப்பா இறந்தாரு 10-20 வருஷம் இருந்தா டைம் தெரியலன்னா நீங்க அமாவாசை அமாவாசை அம்மா அப்பா இல்லைன்னா நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம் வீட்டிலே. இதே வந்து சில பெண்கள் இருக்காங்க, எனக்கு எங்க தாய் தந்தை மேல மிகுந்த அன்பு, அவங்க எங்களை தான் தர்ப்பணம் கொடுக்க சொன்னாங்க, ஆண் வாரிசு இல்லை, எங்க வீட்டுக்காரர் மாமனாருக்கு கொடுக்க மாட்டேங்காரு, என்ன பண்றது அப்படின்னா அவர்கள் வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். அவங்க கருப்பு எள்ளு எடுக்க தேவையில்லை. வெள்ளை எள்ளு எடுத்து அமாவாசை அன்னைக்கு காலையில குளிச்சுட்டு வெள்ளை எள்ளு ஒரு கையில லேசா எடுத்துட்டு அம்மா அப்பாவை நினைச்சு சூரியனை வழிபட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு செடிக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் அன்னதானத்தை உட்கொண்டால் அவருடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தியாகும். இறந்தவங்களுக்கு வந்து இந்த எள்ளை கொடுக்குறமே, இந்த எள்ளை அந்த வயிற்றுக்கு எப்படி பத்தும் அப்படின்னா அந்த எள்ளுடைய எள் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அதனுடைய வாசனை அவருடைய வயிற்று பசியை தீர்க்கும் அப்படிங்கிறோம். அதாவது புத்திரன் இல்லாதவனுக்கு ஒரு நரகத்துக்கு போக தேவையில்லை, அதிகமா போவான் அப்படிங்கிறான். புத்திரன் அப்படின்னா புத்து அப்படிங்கிற நரகத்துக்கு திறன் அப்படிங்கிற தடுக்கிறவன், புத்துங்கிற நரகத்துக்கு செல்லாமல் தடுப்பவன் புத்திரன். 7 நரகத்துக்கு போறோம், 8வது ஒரு நரகத்துக்கு போனா என்ன போகலன்னு என்ன நினைக்க கூடாது. புத்திரன் இருந்தா நமக்கு ஒரு நரகம் 2 நரகம் கம்மியாகும். ஏன்னா அவன் வந்து நம்ம கர்மாவை சுமந்து பிறக்கிறான். இப்ப நீங்க ஒரு கர்மா கொடுக்கறதுக்கு கர்மத்தை கழிக்க புத்திரன் பிறந்தான் அப்படிங்கிறோம். புத்திரன் இருக்கவங்களுக்கு திதி எந்த பிரச்சனையும் இருக்க, புத்திரனே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த திதியும் யாரும் கொடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு மறுபிறவி கண்டிப்பாக கிடையாது. புத்திரன் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மறுபிறவி உண்டு. அவர்கள் வந்து அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக திதி கொடுத்து வர வேண்டும் என்கிறதா இல்ல மறுக்க முடியாத உண்மை. இந்த திதி எங்க கொடுக்கலாம்? பவானியில கூடுதுறையில கொடுக்கலாம். பவானியில கூடுதுறையில திதி கொடுக்கலாம், கொடுமுடியில கொடுக்கலாம். இல்ல நான் எங்கேயும் வர முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா நீங்க வீட்டிலே கொடுக்கலாம். வீட்டிலேயே நான் சொல்ற மாதிரி திதி கொடுக்குற முறைகள் பல யூடியூப்ல நம்ம வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்க பார்த்து அதுபடி நீங்க திதி கொடுத்துட்டு வந்தா உங்கள் வாழ்வு வளம் பெறும். உங்கள் வாழ்க்கையில எல்லா நல்ல வளங்களும் நலங்களும் பெற்று நீங்க நூடி வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் இப்ப ப்ராப்பரா திதி கொடுத்துட்டு வந்தா உங்கள் வாழ்க்கை நன்மையா இருக்கும். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் ஜோதிடர் சரவணன் ஆகிய என்னுடைய நன்றிகள் வாழ்த்துக்களை தெரிவித்து.